அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 12/10/2025, அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 26ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடுக்கணழியாமை, குறள் 629. இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். தெளிவுரை: இன்பம் வந்தபோது அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்தபோது அந்த துன்பத்தை அடைய மாட்டான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சந்திரன், அதோடு கூட குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன், அதோடு கூட சுக்கிரன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. சூரியனோடு கன்னியில் இருக்கும் விளிம்பு சுக்கிரன், துலாமில் செவ்வாயோடு இருக்கும் புதனோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். நிபந்தனையற்ற ஆதரவு, நம்பிக்கை மற்றும் நேர்மையுடன் துணை நிற்பார்கள் உங்களுக்கு. இன்று தொழில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் பலரின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வகையில் வலுவான உறவுகளை உருவாக்கி சிறந்த திட்டமிடல் மாதிரியான உங்கள் செய்கை தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும். இன்று நீண்ட நாட்கள் வரன் பார்த்து கொண்டு இருக்கும் சிலருக்கு இன்று திருமண வாய்ப்புகள் உண்டாகும். மண்டபம் பார்க்க கிளம்பி விடுவீர்கள் பலரும். இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். பண்டிகை நாட்கள் நெருங்க நெருங்க இன்று உங்களுக்கு பொருள் சேர்க்கை கிடைக்கும். பதவி உயர்வு, புதிய வேலைவாய்ப்பு அல்லது நிறுவனத்தின் தேவைகள் காரணமாக புதிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். இன்று போட்டி நிறைந்த உங்கள் தொழிலை விரிவுபடுத்தி சிறிது சமாளிக்கத்தான் வேண்டும். உங்கள் அம்மா வழியில் தொழில் ஆலோசனை மற்றும் உதவிகள் கிடைக்கும் இன்று உங்களுக்கு. வீடு, மனை, நிலம், விவசாய நிலம், தோப்பு, துறவு, தோட்டம் வாங்கும் சிந்தனை இப்படியாக எண்ணம் மேலோங்கத்தான் செய்யும். உங்கள் அம்மா உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். சகோதரர்களிடையே ஏற்பட்டுள்ள சொத்து சம்பந்தமான பிரச்சனைக்கு வழக்கு எதுவும் தேவையில்லை. பேச்சுவார்த்தையிலேயே முடித்துவிடலாம். அவசரம் வேண்டாம். உறவுகளுக்குள் காயங்களும் வேண்டாம், அவசியம் இல்லை. சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று அங்கு விருந்தில் வைக்கும் கலர் கலரான பதார்த்தங்களை பார்த்து சாப்பிட தோன்றத்தான் செய்யும். உணவில் கவனம் இருக்க வேண்டும் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். ENT பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயபால், ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கேரட், பீன்ஸ், கீரை, சுண்டல், தேன், சீரகம், காளான், புதினா இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். என்று பச்சை, வெள்ளை, சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.